கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலை நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் castro. வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம் தோழர்.
திருமாவளவன் அவர்களுடைய சர்ச்சை, கார் சர்ச்சை வந்து தற்போது வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில வந்து ஒரு மூன்று மணி நேரம், அதாவது அந்த பாதிக்கப்பட்ட நபர் என்று சொல்லக்கூடிய ராஜீவ்காந்தி அவர் பார்க் கவுன்சில் என்னென்ன பண்ணான்ற மாதிரியான ஒரு சிசிடிவி கூட வெளியாக இருக்கிறது. ஒரு பதினேழு பதினெட்டு நிமிடம் வந்து அந்த வீடியோவானது இருக்கிறது. நான் வந்து பத்து நாளாக வந்து என்னை வந்து பல வீசியக்காரங்க தாக்கிட்டாங்க, அதனால என்னால் ஒண்ணுமே முடியல, அதனால ஆஸ்பத்திரியில படுத்து கிடந்தேன்னு சொன்னாங்க. அந்த வீடியோ கூட தற்போது வந்து அம்பலப்பட்டு பாலிமர் வந்து அசிங்கப்பட்டு நிற்கிறது. கூடுதலாக பார்த்தோம்னா annamalai அவர்களுடைய ஸ்கெட்ச் இதுக்கு பின்னாடி இருக்குன்ற பல்வேறு கருத்துக்களை இருந்திருக்கிறது. நீங்க இந்த சம்பவத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
உண்மையிலே வந்து பார் கவுன்சில் அலுவலகத்துல போய் ஒளிஞ்சதெல்லாம் வந்து என்ன இது பழக்கம் நான் கேட்கிறேன், என்னன்னு நான் கேட்கிறேன்.
ம் ம் ம்
அந்த நிகழ்வுல முழுக்க முழுக்க தோழர் திருமாவளவன் மீது எந்த தவறும் கிடையாது, விசிகாவினர் மீது எந்த தவறும் கிடையாது.
ம் ஓகே. ம்
நீ வண்டியை ஸ்டார்ட் பண்ற, எடுத்துட்டு போற.
ம்
தோழர் திருமாவளவன் வண்டி வந்து எப்படின்னா அந்த ஒரு இவரு நம்ம ராம்கி படம் ஒண்ணு இருக்கும், வடிவேல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேரை செட் பண்ணி போய் வண்டியை போய் விழுறான்னா வண்டி அங்கேயே நிப்பாட்டிடுவாங்க, போய் விழுந்து கிடப்பாங்க, ஐயோ ஐயோன்னு கத்தி கதறுவான், என்ன ஏழை இடிச்சிட்டியா காசை குறான்னு கறக்க பார்ப்பாங்க.
ம் ம் ம்
பார்த்தா ராம்கிமே அடிச்சு பத்தி விட்டு போயிடுவாரு.
ஒழுங்கா கூட உலக தெரியாம
ஆமா, ஒழுங்கா கூட இவ்வளவு தெரியாம எழுதுறீங்களான்னு சொல்லி. இப்ப அந்த வீடியோ நான் பாக்குறேன் தோழர், அந்த வீடியோல கிளியரா இருக்கு. என்ன இருக்குன்னா தோழர் திருமாவளவன் வாகனத்தை நிப்பாட்டாங்க, நீ போய் முறைச்சுக்கிட்டு இருக்க, என்ன முறைக்கிறேன்னு நான் கேட்கிறேன்.
ம் ம்
எடப்பாடி பழனிசாமி வாகனத்தை பார்த்து முறைப்பியா?
ம்
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாகனத்தை பார்த்து முறைப்பியா? துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாகனத்தை பார்த்து முறைப்பியா?
ம்
இல்ல வேற ஏதாவது எம்எல்ஏ எம்பி வாகனத்தை பார்த்து நீ முறைப்பியா?
ம்
தோழர் திருமாவளவன் உனக்கு இலக்காரமா நான் கேட்கிறேன்.
ம்
வாகனத்தை பார்த்து முறைக்கிற.
ம்
விசிகாவினர் போலீஸ்ல இறங்கிட்டாங்க, புரோட்டோகால்ல வந்த போலீஸ்ல இறங்கி போறாங்க, என்னடா சம்பவம் பாக்குறாங்க. விசிகாவினர் வந்து யாரா இருந்தாலும் கோவப்படாதுன்னு செய்வா, நீ முறைச்சிக்கிற, நிக்கிற, பாக்குற, வண்டி எடுக்க மாட்டுற, வழிமறிக்கிற தோழர் திருமாவளவன் அவர்களை எப்படி ஏத்துக்க முடியும் நீங்க யோசிச்சு பாருங்க.
ம் ம் ம்
தோழர் திருமாவளவன் அவர்கள் தமிழ் சமூகத்துடைய ஒப்பற்ற தலைவர், மாபெரும் தலைவர், அவர் தலை சிறந்த தலைவர், எல்லா சமூக மக்களுக்கும் பொதுவான தலைவர் அவர்.
ம் ஓகே.
இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்காரு, மக்களுக்காக, அனைத்து சமூக மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவராக இருக்காரு அவர்.
ம் ம்
தமிழ் சமூகத்தை நீங்க புறக்கணிக்கவே முடியாது.
ம் ம் அந்த அளவு.
தோழர் திருமாவளவனை தவிர்த்து விட்டு நீங்க அரசியலே பண்ண முடியாது தமிழ்நாட்டுல. அப்படிப்பட்ட தலைவரா இருக்காரு.
ம்
அப்ப இது யாரோட சதினா ஆர் எஸ் எஸ் பாஜக சங்கி சதின்னு நான் சொல்றேன்.
ம்
இதான் உண்மை. annamalai சதி.
இல்ல, அவர் அதிமுக பிரமுகரே.
அதிமுக பிரமுகர் அதிமுக யார் கண்ட்ரோல்ல இருக்கு? பாஜக ஆர் எஸ் எஸ் கண்ட்ரோல்ல தானே இருக்குது.
ம்
இப்ப அதிமுக டேடி யாரு, மம்மி யாரு? மோடி அமித்ஷாவும் பாஜக ஆர் எஸ் எஸ் தானே.
ம்
அதிமுக பிரமுகர்னாலும் பாஜக தான் என்னைய பொறுத்தவரை. அதிமுக நான் அண்ணா திமுக நான் பாக்குறது இல்ல, அமித்ஷா திமுக தான் நான் பாக்குறேன்.
ம்
அப்ப என்னன்னா எல்லாமே பிளான்டுங்க. அதெல்லாமே பார் கவுன்சில் போய் நீ போய் கதவடைச்சு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிற.
ம்
விசிகாவினர் வந்து யாரா இருந்தாலும் அவங்க நேசிக்கிற தலைவரை நீ வம்புழுக்கிற முறைக்கிறேன்னா கோவம் தான் செய்யும். யாரா இருந்தாலும் ஜாதியா பார்த்து உன்னை அடிச்சாங்க, நீ எந்த சாதின்னு கேட்டா அவனை அடிச்சாங்க.
நம்ம சாதாரண ஒரு நண்பனை வேணா முறைச்சாவே அடிப்போம்.
தோழர், சாதி இங்க இங்க வந்துச்சு. இது எப்படி கொண்டு போறாங்கன்னா முக்குலத்தோர் வர்சஸ் பறையர்னு கொண்டு போறாங்க.
ம்
அது நடக்காது தமிழ்நாட்டுக்குள்ள. தந்தை பெரியார் பண்படுத்திய மண்ணுல நீ முக்குலத்தோர் வர்சஸ் பறையர்லாம் கொண்டு போக முடியாது.
ம் ம்
நாங்க வாடனாலே அடி பண்ற மாதிரி தான் வச்சிருக்கோம். பாஜக ஆர் எஸ் எஸ் அதிமுக காரங்க இப்ப அதிமுக சேர்ந்துட்டாங்க லிஸ்ட்ல.
ம்.
அப்ப நீ வந்து எப்படி கொண்டு போய் நீ அப்படி கொண்டு போவ? முக்குலத்தோர் வர்சஸ் பறையர் எப்படி கொண்டு போலாம்?
ம்.
எஸ்சி எஸ்டி வர்சஸ் முக்குலத்தோர் எப்படி கொண்டு போகலாம்? அது நடக்காத தமிழ்நாட்டுல. நாங்கெல்லாம் ஒற்றுமையாக அண்ணன் தம்பியா பழகிட்டு இருக்கோம், ஒன்னா வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ம்.
அப்ப இவங்களுக்கு என்னன்னா தோழர் தோழர் திருமாவளவன் அவர்களை வந்து என்னமோ பெரிய பிரச்சனை பண்ணணும், ஒரு வம்புழுக்கணும், ஏதோ ஒண்ணு எதிராக ஏதோ செய்யணும் பண்ணி சதி சதி தீட்டி இருக்காங்க.
ம்.
அதை வந்து விசிகாவினர் அடிச்சு தெரிச்சு ஓட விட்டு முறியடிச்சிட்டாங்க.
ம். ம்.
விசிகா தோழர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ம்.
சிறப்பான காரியம் அன்னைக்கு பண்ணீங்க.
ம்.
உண்மையிலே தோழர், இது எப்படின்னா மிகப்பெரிய சதி அவருக்கு எதிராக நடக்குது.
ம்.
அன்னைக்கு ஒண்ணும் இல்ல, அன்னைக்கு உயர்நீதிமன்றத்துல நான் அன்னைக்கு இல்ல, ஆனா வந்து நான் அப்புறம் போறேன், அந்த சம்பவம் நடந்தா கொஞ்ச நேரத்துல போறேன்.
ம்.
அன்னைக்கு கவாய் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மேல செருப்பு வீசியிருக்கான், அவன் பாப்பா வீசியிருக்கான்.
ம்.
கவாய் ஒரு ஆர் எஸ் எஸ் பாஜக சங்கி வீசியிருக்கான் உச்சநீதிமன்றத்துல.
ராகேஷ் கிஷோர்.
அதை எதிர் ராகேஷ் ராகுல் கிஷோர்னு ஒருத்தன் விளங்காத பையன்.
ம். ம்.
அந்த இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா போராடத்தான் திருமாவளவன் தோழர் வந்திருக்காரு, உயர்நீதிமன்ற இதுக்கு வந்திருக்காரு. அது ஆவின் கேட்டு அந்த பார் கவுன்சில் வா வாசல்ல நடக்குது அந்த சம்பவம்.
ம்.
நீ ஓடுற உள்ள ஓடுறல, எதிர்த்து நிக்க வேண்டியதானே, உன் மேல தவறு இல்லைன்னா ஏன் நிக்கல நீ?
ம். ம். ம்.
எதுக்கு தெரிச்சு உள்ள ஓடி போய் கேட்டெல்லாம் போட்டு உள்ள ஓடி போய் உட்கார்ற?
ம்.
ஏன் உட்கார்ற? ஹாஸ்பிட்டல்ல நாடகம் ஃபுல்லா ஜாதி வெறி பிடிச்சவன், மத வெறி பிடிச்சவன், ஜாதி கட்சி தலைவன் தான் போய் சந்திக்கிறான்.
ம்.
ராஜீவ்காந்தி மனிதநேய போராளிகள், மக்கள் போராளிகள், உண்மையில் மக்களுக்காக களத்து நிக்கிறவங்க, இடதுசாரிகள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், அம்பேத்கர், பெரியாரிய மார்க்சியவாதிகள், மனித உரிமை போராளிகள் போய் சந்திச்சாங்களா அவங்க?
ம். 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 ம்.
எல்லாமே அஜெண்டா. ஜாதி வெறி மத வெறி பிடிச்சி எவன் தமிழ்நாட்டுல பேசுறானோ அம்புட்டு போய் போய் ராஜீவ்காந்தி பாக்குறான், அந்த வழக்கறிஞரை போய் பாக்குறான்.
ம். ம். இதுல அஜெண்டானா annamalai தொடர்புல இருக்காரா இல்லையா?
annamalai தொடர்பு கண்டிப்பா இருக்கும்னு நான் சொல்றேன்.
ஆ. ம்.
annamalai தொடர்பு இல்லாம இல்ல, நயினார் நாகேந்திரன் தொடர்பு இருக்கும்.
ம். ம்.
பாஜக ஆர் எஸ் எஸ்னாலே யாருன்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க, எல்லாருமே சங்கி கும்பல் எல்லாருமே சேர்ந்து தான் ராஜீவ்காந்தி இயக்கியிருக்காங்க.
ம்.
இன்னைக்கு வந்து அந்த விசாரணை எதுக்கோ வந்திருக்காப்ல, அதிமுக கார்ல இருந்து இறங்குற, அதுவும் கழுத்துல ஏதோ கட்டு போட்டு என்னமோ எனக்கு எதுவுமே புரியல.
ம். ம்.
தாக்குதல் எதுவுமே நடக்கல உன் மேல, உன்னைய வந்து கடுமையா யாரும் அடிக்கல, உன்னை யாரும் அட்டாக் பண்ணல, உனக்கு எந்த போன் பிராக்சரோ இல்ல பிளட் ஸ்டெயினோ இல்ல எதுவுமே உனக்கு இல்ல.
அதான் அன்னைக்கு சிசி ம். ம்.
எதுக்கு நீ வந்து கட்டை போட்டு வர்ற, அப்படியே வந்து நாடகத்தை போடுற இந்த விசாரணையில?
ம்.
அப்ப இது என்னன்னா திருமாவளவன் தோழருக்கு எதிராக பெரிய சதி வலை நடக்குது. ஆர் எஸ் எஸ் பாஜக செய்யுது.
ம். ம்.
ஆர் எஸ் எஸ் பாஜக வந்து ஒண்ணும் இல்ல தோழர், திருமாவளவன் தோழர் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், பல்லாயிரம் கோடி கொடுப்பான், துணை பிரதமர் கொடுப்பான், மத்திய அமைச்சர் கொடுப்பான்.
ம். ம்.
ஆனா திருமாவளவன் பண்ண மாட்டார். எனக்கு கொள்கை தான் முக்கியம், அம்பேத்கர் பெரியாரிய மார்க்சிய கருத்தியல் முக்கியம், தமிழக மக்களுடைய நலன் எனக்கு முக்கியம், தமிழ்நாடு உரிமைகள் எனக்கு முக்கியம் நிக்கிறாப்ல.
ம். ம். ம்.
இப்படிப்பட்ட தலைவர் எந்த சமூகத்துக்கு கிடப்பான் சொல்லுங்க நீங்க?
ம்.
எந்த சமூகத்துல தலைவர் இருப்பாங்களா? எல்லா பட்டியல் சமூக தலைவர்களும் R B I, Republic Party of India வேலை போயிருச்சு பாஜகக்கு. ராம்தாஸ் அத்தர்வலை வேலை போயிட்டாரு. பிரசாந்த் பிரகாஷ் அம்பேத்கர் கரெக்டா இருக்காரு, அம்பேத்கர் பேரே கரெக்டா இருக்காரு, யஷ்வந்த் அம்பேத்கர் பையன் அவர் கரெக்டா இருக்காப்ல, மாற்று கருத்து கிடையாது.
ம். ம்.
வர வட இந்தியாவில் நான் சொல்றேன்.
ம்.
மத்த எல்லா பட்டியல் சமூக தலைவர் மாயாவதியில இருந்து எல்லாருமே பாஜக அரசு வேலை போயிட்டாங்க இந்தியால எல்லாருமே.
அமைச்சரா வேற இருக்காரு.
சிராக் பஸ்வான், ராம்விலாஸ் பஸ்வான் மகன் ஐம்பது பேர் வேலைக்கு போயிட்டாங்க.
ம்.
திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான் ஆர் எஸ் எஸ் பாஜக சனாதன சங் பரிவார் பார்ப்பனிய கும்பலுக்கு எதிராக, ஜாதி வெறி மதவெறி கும்பலுக்கு எதிராக, சனாதன சங் பரிவார் கும்பலுக்கு எதிராக சண்டை செய்கிறார், களத்துல போராடுறார், போர் செய்கிறாரு.
இந்தியாவே சொல்றேன், விசிகாவும் விசிகா தோழர்களும் விசிகா கட்சியினரும் தான் தோழர் திருமாவளவன் மட்டும் தான் அந்த போரை செய்யறாங்க.
ம். ம்.
அம்பேத்கரை பெரியாரிய மார்க்சிய கருத்தை தூக்கி பிடிக்கிறாங்க. அதுதான் இவங்க பிரச்சனையா இருக்கு.
ம்.
நீங்க அவர் விலை போக மாட்டாரே அப்படின்னு பாக்குறான்.
ஓகே. ம்.
பட்டியல் சமூகத்தை அவருக்கு எதிராக தலைவன் உருவாக்குறான்.
ம்.
பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை அவருக்கு எதிராக தலைவன் உருவாக்குறான். ஜாதி வெறி மதவெறி பிடிச்சவன் சங்கிப்பைய அம்புட்டு பேரும் தோழர் திருமாவளவன் தான் டார்கெட் பண்றான்.
ம். ம்.
இருந்தே நீங்க புரிஞ்சுக்கோங்க எவ்வளவு பெரிய பேராபத்துல தோழர் திருமாவளவன் இருக்காருன்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க.
ம்.
அப்ப இந்த சிசிடிவி நான் பாக்குறேன், உன்னை அட்டாக்கே பண்ணல, எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போனேன்?
ம். ம்.
அடிக்க வர்றாங்க, நீ ஓடிட்ட, போய் பார் கவுன்சில் கதவு போட்டு உள்ள போய் உட்காந்துட்ட, பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்த, அடுத்து நீ எதுவும் சாப்பாடு கூட சாப்பிட்டு இருப்ப, உள்ளுக்குள்ள பாத்ரூம் கூட போயிருப்ப.
பேப்பர் படிச்சுட்டு இருந்தாரு, போலீஸ்ல பேசுறாரு. இல்ல, அதற்கு இடையில வந்து பல போன் கால்லாம் வந்துச்சு. அவர் போன்ல பேசிட்டே இருந்தாரு. அது என்னன்றது எனக்கு தெரியல.
அதான் தோழர், அதுதான் பாஜக அரசு போன் பண்ணிருப்பான், annamalai போன் பண்ணிருப்பான், நயினார் நாகேந்திரன் போன் பண்ணிருப்பாங்க. இது பிளான் பண்ணதான் தோழர்.
ம்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மேல எங்கால ஆர் எஸ் எஸ் பாஜக காரன் செருப்பு எடுத்து தெரிஞ்சிருக்கான்.
ம்.
இதை எதிர்த்து நீ எதுக்கு போராட வர? அதுதான் திருமாவளவன் தோழர் நீங்க கேட்கறாங்க.
ம்.
சங்கிகள்லாம் அதான் கேட்கறாங்க, எதுக்கு நீ போராட வர்ற உயர்நீதிமன்றத்துக்கு?
ம். ம்.
அப்ப நீ இப்படி வந்து எங்களுக்கு எதிராக குரல் எழுப்புனா உனக்கு எதிராக நாங்க இந்த மாதிரிலாம் பண்ணுவோம்ன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் அந்த ராஜீவ் காந்தி வழக்கறிஞர் வச்சு பண்ண வேலை.
இது ஒரு ட்ரெய்லரு.
ட்ரெய்லர்லாம் நீ பண்ணாலும் படம் ஓடாது.
இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு ஸ்கிரிப்டா அது?
அதான் தோழர், இது மாதிரி பல ஸ்கிரிப்ட் பண்ணுவாங்க.
ஆ.
ஏன்னா தோழர் திருமாவளவன் தான் அவங்க பாக்குறாங்க.
ம்.
தோழர் தோழர் தமிழக ஓட்டு வங்கி வாக்கு வங்கியில அரசியல் களத்துல தோழர் திருமாவளவன், விசிகா, விசிகா தோழர்கள், விசிகாவோட ஓட்டு வங்கி வாக்கு வங்கியை தவிர்த்து நீங்க அரசியலே பண்ண முடியாது.
ம். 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 ஓகே. ம்.
திமுக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, இந்தியா கூட்டணியா இருந்தாலும் சரி.
ம்.
அப்ப இவர் ஒரு பெரிய டார்கெட்டா இருக்காரு பாஜக. இவர் அங்க வந்துட்டாருன்னா அவங்க ஒரு பெரிய பிளஸ். அது எதுக்கு பாஜக ஆர் எஸ் எஸ் அதிமுக?
ஓகே. ம். ம்.
அதற்கு நீங்க என்னென்னமோ பண்ணி பாக்குறாங்க.
ம்.
நீ வந்து பணிவா கேட்ட தோழர் திருமாவளவன் அடிச்சு பத்தி விட்டாரு. நீ மிரட்டி கேட்டா அடி பண்ணிச்சிருவாரா திருமாவளவன் அவர்கள்?
ம்.
விசிகா அடி பண்ணியுமா? விசிகா தோழர்கள் அடி பண்ணிவாங்களா? நாங்க விட்டுருவோமா?
இல்ல, பல நபர்கள் மீது வழக்கெல்லாம் போடுறாங்க.
நீ விசிகா தோழர் திருமாவளவன் அவர்களை விசிகா கட்சியை தொட்டு நீ போயிருவியா? நாங்க உன்னை விட்டுருவோம் நான் கேட்கிறேன்.
ம்.
நீ எதுவுமே பண்ண முடியாது. விசிகா விசிகா தோழர்களை திருமாவளவன் அவர்களை நீ எதுவுமே பண்ண முடியாது.
ம்.
எந்த காலம் எவ்வளவு நூற்றாண்டுகள் ஆனாலும் சரி, எவ்வளவு ஆண்டுகள் ஆனாலும் சரி, தோழர் திருமாவளவன் அரசியல் தமிழ்நாட்டுக்கு தேவை, விசிகா அரசியல் தமிழ்நாட்டுக்கு தேவை.
ம்.
விசிகா தோழர்கள் பாஜக ஆர் எஸ் எஸ் சங்கி பார்ப்பனிய சனாதன சங் பரிவார் ஜாதி வெறி மதவெறி கும்பலை கடுமையா எதிர்ப்பாங்க, களமாடுவாங்க.
ம்.
அம்பேத்கர் பெரியாரிய மார்க்சிய கருத்தில் தூக்கி போச்சு. இதான் உண்மை.
ஓகே. ம்.
ஆகையால் வந்து இது வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நடந்த சம்பவம் என்பது நமக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பா நான் பாக்குறேன். எப்படி வாய்ப்பா பாக்குறேன்னா, தோழர் திருமாவளவனை பாதுகாக்கணும், விசிகா கட்சியை நம்ம பாதுகாக்கணும், விசிகா தோழர்களை நம்ம பாதுகாக்கணும்.
ஏன்? ம். ம். ம்.
ஏன்னா இது மாதிரி பல சம்பவம் நீங்க பண்ணுவாங்க தோழர். நீங்க நீ நல்லா புரிஞ்சுக்கோங்க தோழர், எல்லா இந்தியா முழுக்க அந்த ஆர் எஸ் எஸ் பாஜக அவர்களை எதிர்த்து சமரசமின்றி களமாடுபவர்களையும் படுகொலை தான் செஞ்சிருக்காங்க.
ம். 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 ம்.
காந்தி எடுத்துக்கோங்க, காந்தி எடுத்துக்கோங்க. நீங்க நந்தத்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் மகாராஷ்டிரால ஒரு ஆர் எஸ் எஸ் சேர்ந்தவன், முன்னாள் ஆர் எஸ் எஸ் இருந்தவன், பகிரங்கமான ஒரு அபிடவிட் ஃபைல் பண்ணி வாக்குமூலம் கொடுத்தான் நந்தத் மகாராஷ்டிரா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல.
ம். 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 ம்.
என்ன சொன்னான் தெரியுமா?
ம்.
இந்தியாவில் நடந்த அனைத்து குண்டுவெடிப்பு, கொலைகள், கலவரங்கள், வன்முறைகள் அனைத்துக்குமே நாங்க தான் காரணம், நாங்க தான் பண்ணோம், ஆட்சியை கவிழ்ப்பதற்காக ஆர் எஸ் எஸ் பாஜக ஆட்சிக்கு வர்றதுக்காக ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது.
ம். ம். ஓகே.
நீ அந்த ப்ரூஃப் இருக்கு, நான் கூட அனுப்பிச்சு விடுறேன், போடுங்க நீங்க.
ம்.
அது மாதிரி இவங்களுக்கு எதிராக யார் அரசியல் பண்ணாலும் அவர்களை படுகொலை செய்வதும் அவர்களை வீழ்த்துவதும் அவர்களை சர்வநாசம் செய்து அழிப்பதும் தான் பாஜக அரசு திட்டம்.
ம்.
அதோடைய ஒரு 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 ஆக்ஷனா தான் நான் இதை பாக்குறேன்.
ஓகே. இதுல முக்கியமா பார்த்தோம்னா அந்த வெளியில வந்து வீடியோ எடுத்த நபர்கள் வந்து சிசிடிவில சிக்கியிருக்காங்க. ஒரு ரெண்டு நபர்கள் வந்து காக்கி சட்டை, இன்னொருத்தவர் வந்து நிக்க நிக்கிறாரு. ஏதோ திட்டமிட்டு ஒரு அந்த இடத்துல நின்று ஷூட் பண்ணிருக்க மாதிரி பாக்குறாங்களே பல நபர்கள், அது எப்படி நம்ம பார்க்கலாம்? ஒண்ணு திட்டமிட்டு.
தோழர் ராஜீவ்காந்தியோட அந்த நடவடிக்கை நிகழ்வு என்பது பிளான்டு கான்ஸ்பிரசி நான் சொல்றேன், திட்டமிடப்பட்ட ஒரு சதி.
ஓகே. ம்.
அப்ப அந்த வீடியோ எடுத்தான்ல அவன் யாருன்னு போலீஸ் விசாரி, நடவடிக்கை எடுங்க.
ம். ம்.
நான் ஓப்பனாவே ஒண்ணு சொல்றேன், தமிழக காவல்துறை சீர்திருத்தப்படணும்.
ம்.
என்னைய பொறுத்தவரை அதை நல்ல நல்ல ஒரு பாயிண்ட் கொடுத்தீங்க.
ம்.
தமிழ்நாடு காவல்துறைக்குள்ளே ஆர் எஸ் எஸ் பாஜக காரன் இருக்கான், இதான் உண்மை.
ம்.
நான் சொல்றேன் தப்பான எனக்கு வருத்தமா இருக்கு சொல்றது, இதான் உண்மை.
ம்.
அதுக்குள்ளே ஜாதி வெறி பிடிச்சவன் இருக்கான், மத வெறி பிடிச்சவன் இருக்கான்.
ம்.
புரியுதா நான் சொல்றது? தயவு செய்து காவல்துறை நல்லவர்கள் இருக்கிறாங்க, காவல்துறையில பல பேர் இருக்கிறாங்க, நடவடிக்கை எடுங்க, இதுல விசாரணை பண்ணுங்க.
ம். ம். ம்.
இது வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவோ தலைவர்கள் இந்தியா முழுக்க படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. லிஸ்ட் போடுறேன் நான், எடுத்துக்கோங்க நீங்க.
ம்.
அதனால வந்து எச்சரிக்கையோடு தமிழக காவல்துறை இருக்கணும்.
இல்ல, அப்ப அந்த மர்ம நபர்களை விசாரணை கொண்டு வந்தாதான் இது என்ன நடந்துச்சுன்னு தெரியும்.
எல்லாருமே விசாரணை பண்ணணும். இது சாதாரண விஷயம் கிடையாது தோழர். தோழர் திருமாவளவன் அவர்களை வந்து டார்கெட் பண்ணி இந்த சதி நடந்திருக்குல்ல, இது சாதாரண விஷயமே கிடையாது.
ம். ம். ம்.
இது நீங்க இப்படியே விட்டீங்கன்னா இவன் என்னென்னமா வேணா பண்ணுவேன் தமிழ்நாட்டுக்குள்ள.
ம்.
ஆர் எஸ் எஸ் பாஜக நீங்க சாதாரண நினைக்காதீங்க.
ஓகே.
பேராபத்தான ஒரு இயக்கம் இந்தியால, அது தீவிரவாத இயக்கம்.
ம்.
அது என்ன வேணாலும் செய்வான் அவன், பிளான் பண்ணுவான் இவன்.
ம். ம். ம்.
அதனால வந்து தயவு செய்து திருமாவளவனுடைய பாதுகாப்பை கூட்ட வேண்டும், அதிகப்படுத்தணும்.
ஓகே சார். ம்.
அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா விசிகா தோழர்களை, விசிகா கட்சியை நம்ம பாதுகாக்கணும். விசிகா அலுவலகத்துக்கு அதிகமான பாதுகாப்பை குவிக்கணும்.
ம்.
விசிகாவோட தலைமை அலுவலகம் அம்பேத்கர் திடலா இருக்கலாம், இல்ல தோழர் திருமாவளவன் வீடா இருக்கலாம், பாதுகாப்பை குவிக்கணும்.
ம். ம். ஓகே.
இன்னொரு விஷயம், தீவிர விசாரணையை தமிழ்நாடு அரசு இதுல மேற்கொள்ளணும். தோழர் திருமாவளவன் நடந்த விஷயத்தை வந்து தீவிரமா தமிழ்நாடு அரசு விசாரிக்கணும்.
ம். ம்.
விசாரிச்சு கயவர்களை குண்டர்களை தூக்கி உள்ள வைக்கணும்.
ம்.
ஒரு உச்சபட்ச தண்டனை கொடுக்கணும், விடக்கூடாது. இது என்னுடைய கோரிக்கை.
ஓகே சார். நன்றி சார்.
நன்றி தோழர்.